ராஜாக்கள் புஸ்தகத்தை தொடர்ந்து இரண்டு ராஜாக்கள் புஸ்தகமும் சில ராஜாக்களின் நீதியான ஆட்சிகளையும் பலரின் அநீதியான ஆட்சிகளையும் கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளின் ஊழியங்களும் தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறுதலும் மிகவும் அழகாக விளக்கப்பட்டு ராஜ்யங்களின் புத்தகம் என வேத பண்டிதர்களால் அழைக்கப்படுகிறது. கர்த்தருக்காக வைராகியமாக நின்ற எலியா தீர்க்கதரிசியை எலிசா விடாமல் பற்றி கொண்டிருக்கும் போது அக்கினி ரதமும் அக்கினி குதிரைகளும் நடுவாக வந்து அவர்களை பிரித்தது. எலியா சுழல் காற்றிலே பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். எலியாவின் மேலிருந்து விழுந்த சால்வையை கொண்டு யோர்தான் தண்ணீரை அடித்த உடனே இரு பக்கமாக பிரிந்தது. எலிசா எலியாவின் ஆவியின் வரத்தை இரட்டிப்பாய் பெற்றுக்கொண்டான். எரிகோவின் கெட்ட தண்ணீர் உப்பு கொண்டு ஆரோக்கியமாக மாற்றப்படுதல், பள்ளத்தாக்குகளில் வாய்க்கால்கள் வெட்டப்பட்டு தண்ணீரால் நிரப்பப்படுதல், கடன் பிரச்சனைக்கு பாத்திரங்களில் எண்ணெய் வார்க்கப்பட்டு விற்கப்படுதல், சூனேம் ஊராளான ஸ்திரீ தீர்க்கதரிசிக்கு கொடுத்த கனத்தினால் பிள்ளை பேற்றினால் மகிழ்ச்சி கொள்ளுதல், சூனேமியாளின் மகன் ஏழு முறை தும்மி உயிர் பெறுதல், உணவு பாத்திரத்தில் மாவு போடப்பட்டு தோஷம் நீங்குதல், யோர்தானில் ஏழு முறை மூழ்கும் போது நாகமானின் குஷ்டம் மாறுதல், கேயாசி குஷ்டரோகியாதல், இரும்பு கோடாரி மரக்கிளையை கொண்டு மிதக்க செய்தல், சீரிய ராஜாவின் இராணுவம் சூழ்ந்த போது எலிசாவின் வேலைக்காரனின் கண்கள் அக்னிமயமான ரதங்களையும் குதிரைகளையும் காணுதல், சீரிய படைகளிலிருந்து எலிசா தன்னை காத்து ஜனங்களுக்கு கண்மயக்கமும் தெளிவும் உண்டாக செய்தல், உணவுப் பொருட்களின் விலை குறைவாக்கப்படுதல், கல்லறையில் போடப்பட்ட மனுஷனின் பிரேதம் கால் ஊன்றி எழுதல் என பல விந்தையான நிகழ்வுகளும் வியப்பூட்டும் ஆச்சரியங்களும் விவரித்து காண்பிக்கின்றது இந்த இரண்டு ராஜாக்கள் புஸ்தகம். சேனைகளின் கர்த்தர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர், பலத்த செய்கைகளில் பிரமிக்க வைக்கிறவர் என்பதை நினைப்பூட்டுகிறது இந்த நிகழ்வுகள். இஸ்ரவேல் மற்றும் யூதேயா தேசங்களை ஆட்சி செய்த எசேக்கியா மற்றும் யோசியா போன்ற ராஜாக்கள் கர்த்தருடைய பார்வைக்கும் ஜனங்களுக்கும் முன்பாக நீதி நிறைந்த ஆட்சி செய்து ஜனங்களை நல்வழிப்படுத்த செம்மையான ராஜாக்களாக நடந்து கொண்டார்கள். மனாசே மற்றும் ஆமோன் போன்ற பல ராஜாக்கள் அநீதிக்கும் பொல்லாப்புக்கும் உடன்பட்டு தேவனுக்கு விரோதமான பாகாலின் பாவங்களுக்கு நேராகவும் அழிவுக்கு நேராகவும் ஜனங்களை வழிநடத்தினார்கள் என விளக்குகிறது இந்த இரண்டு ராஜாக்கள் புஸ்தகம்.
நீதி ஜனத்தை உயர்த்தும், பாவமோ எந்த ஜனத்துக்கும் இகழ்ச்சி என்ற வார்த்தைக்கு ஏற்ப பல தோல்விகளை சந்தித்து தேசத்தை விட்டு துரத்தப்படுதல் என பல நிந்தைகளை சந்தித்தனர். எசேக்கியா ராஜா செம்மையான ஆட்சி செய்து எழுப்புதலை உண்டு பண்ணினான். ஆயினும் மரணத்துக்கு ஏதுவான நோயினால் அவதிப்பட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தும் என்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டும் தேவனிடம் மன்றாடி வேண்டுதல் செய்து தன் ஆயுசு நாட்களை கூட்டிக் கொண்டான். அவனை தொடர்ந்து அவன் குமாரன் மனாசே ராஜாவாகி கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பை செய்து ஜனங்களையும் அதிகமான பொல்லாப்பு செய்ய ஏவினான். அவன் குமாரன் ஆமோனும் அவன் வழியை பின்பற்றி கர்த்தரை விட்டுவிட்டான். கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்து எருசலேமிலும் யூதேயா தேசத்திலும் காணப்பட்ட எல்லா அருவருப்புகளையும் நிர்மூலமாக்கி விக்கிரக தோப்புக்களை அக்கினியால் சுட்டெரித்து அவனை போலத்த ராஜா அவனுக்கு முன் இருந்ததும் இல்லை, அவனுக்கு பின் எழுந்ததும் இல்லை என்ற புகழை பெற்றான் யோசியா ராஜா. எருசலேமும் யூதாவும் பாபிலோனுக்கு சிறையாக்கப்பட்டன. ஆலயங்களும் கட்டிடங்களும் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டன. ஆலயத்தின் பொக்கிஷங்கள் கொள்ளையாக்கப்பட்டன. ஜனங்கள் தொடர்ந்து கலகம் செய்து வந்தாலும் அவர்களுக்கு தொடர்ந்து இரக்கம் காட்டி வந்தார். ஆயிரம் தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிற தேவன் இன்றும் நமக்கு இரக்கம் செய்கிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா.